வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதுனால புதன் பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க, உங்க நட்சத்திரம் ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதியா, புதன்கிழமை பிறந்தவரா, மிதுனம் அல்லது கன்னி உங்க ராசியா, ஐந்து அல்லது பதினான்கு அல்லது இருபத்தி மூணு நீங்க பிறந்த தேதியா, இது எல்லாமே புதன் அம்சம். எனவே கோயில்ல வீடுல நெய் தீபத்தை போடுங்க, அல்லது நெய் தீபம் எரியிற நெய் தீபத்துல நெய்யை சேர்த்துங்க, நல்ல மாற்றம் இருக்கும், அனுபவத்துல பலனை பார்ப்பீங்க. மாணவமணிகளுடைய பெற்றோர்களே, சூரியனுக்கும் புதனுக்கும் இன்று நவகிரக சன்னதியில நெய் தீபம் ஏத்தி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும் உங்க குழந்தைகளோட படிப்புல. எப்படி இருக்க போகிறது புதன்கிழமை இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, தேவையற்ற சிக்கல்கள், வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப சிவபெருமான நினைக்கணும். என்ன நினைச்சு என்ன மந்திரம்? ஓம் பைரவரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். இந்த மந்திரத்தை சொன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அனுகூலமான எண் ஏழு ஒன்பது, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்களுடைய பலம் என்ன? தாராள மனப்பான்மை, மனோதிடம். மலை அசையும், ஆனா உங்க மனசு அசையாது, என்ன பிரச்சனையா இருந்தாலும். உங்களுடைய மனோதிடமும் தாராள மனப்பான்மையும் இன்று ஜெயிக்கும். எல்லா வயசுக்காரர்களுக்கும் என்ன துறையில இருந்தாலும் என்ன வேலையில இருந்தாலும் பிரமாதமான நாள். கலக்குறீங்க. பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று நான்கு, அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, ஏமாற்றம், மனக்குழப்பம், மனத்தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் சௌமியனே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யறதை மறந்துடாதீங்க. நெய் தீபம் எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க. கவனமா இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுகூலமான எண் நான்கு ஏழு, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்கிறீங்க. பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், நிதானம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கூர்மையான அறிவு, கூர்மையான திட்டமிடுதல், பிளான் பண்ணி செய்வீங்க. நிதானம், பொறுமை. தோத்து போயிருவீங்கன்னு நினைப்பாங்க மற்றவங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். பேச்சு சாமர்த்தியம் வேற நிறைய இருக்கு. யாருக்கிட்ட எங்க பேசணும், எப்படி பேசணும் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். நல்லா இருக்கு. அனுகூலமான எண் ஒன்று நான்கு. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலா இருந்தாலும் கலக்கிறீங்க. சந்தோஷம், பிரமாதமான நாள். தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். அசட்டு தைரியம், வேகம், ரொம்ப வேகம், ரொம்ப தில்லு, ரொம்பவே விடாமுயற்சி, தோத்துட்டா சோர்ந்து போக மாட்டீங்க. இதெல்லாம் ஜெயிப்பு. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம், எங்க வளையணும், எங்க நிமிந்து பேசணும், எங்க அடக்கி வாசிக்கணும், எங்க அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். நிதானம், பொறுமை, எல்லாரையும் மதிச்சு பேசுவீங்க. யார் எப்ப வேணா பெரிய ஆள் ஆயிடலாம், இன்னைக்கு சிறுசா இருக்கிறதுனால சின்ன ஆளா இருக்கிறதுனால அவங்கள அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அது ஜெயிக்கிறது. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் நான்கு ஏழு. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு, நேர்மை, தாராள மனப்பான்மை, தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது இல்லை. உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. எனவே ஜெயிக்கிறீர்கள், உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று நான்கு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற வேலை, தேவையற்ற உழைப்பு, அதாவது உங்களோட நேரம் வீணாகும். ஆனா வீணாகிறதுக்கு முன்னாடி தெரியாது. எப்படி தெரிஞ்சுக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ சிவபெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள், மறந்துடாதீங்க. தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு, கவனம். ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் இது தேவையா, கண்டிப்பா செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க. அனுகூலமான எண் ஒன்று மூன்று. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும், ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். முன்கோபம் கிடையாது, சாந்தமா இருக்கீங்க, தாராள மனப்பான்மை இருக்கு, புத்தி கூர்மை இருக்கு, நல்ல நாள். இதெல்லாம் உங்களுடைய பலம். புத்தி கூர்மை, தாராள மனப்பான்மை, மற்றவங்க பண்ண துரோகத்தை சீக்கிரம் மறந்துடுறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். அது ஜெயிக்கும். அனுகூலமான எண் நான்கு ஒன்பது. அனுகூலமான வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய வலையில பொருளை வாங்கக்கூடாது, அசைவ உணவு கூடாது, கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரிய சிறப்பாக நடக்கும், ஜெயிப்பீங்க, வெற்றி அதிகமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும், கலக்குறீங்க. உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம், அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஆறு. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், கலக்கிறீங்க, சந்தோஷம். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், புத்தி கூர்மை, இது ஜெயிக்கும். எதிரிகளுக்கு கூட உதவி செய்வீங்க. இன்னைக்கு அவங்க நன்றியோட இருப்பாங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் ஆறு ஒன்பது. அனுகூலமான வடக்கு கிழக்கு. அனுகூலமான வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை. ஆனால் உங்கள் ராசிப்படி இன்று நல்ல நாளாக இருந்தால் சின்ன சின்ன காரியங்களை, உங்கள் ராசிக்கு உட்பட்ட காரியங்களை ஜோசியரிடம் கேட்டுக்கிட்டு செய்யலாம். மற்றபடி இன்று நல்ல நேரம் இல்லை. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே மகரமா இருந்தாலோ, மகரம் கடகமா இருந்தாலோ, மகரம் சிம்மமா இருந்தாலோ ஜோசியோட ஜாதகம் காட்டி பரிகாரம் பண்ணிங்க. கணவன் மனைவி இருவரோட ராசியுமே கும்பமா இருந்தாலோ, கும்பம் கடகமா இருந்தாலோ, கும்பம் சிம்மமா இருந்தாலோ ஜோதிட ஜாதகம் காட்டி பரிகாரம் பண்ணிங்க. மகரம் கும்பராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே நீலக்கல் பதித்த மோதிரம் போடுறது நல்லது. போட்டா என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.